இவங்களே பாம்பை வந்து வைப்பாங்களா, அப்புறம் இவங்களே எடுப்பாங்களா, என்னய்யா இது அப்படிங்கிற மாதிரி டெஸ்ட் கிரிக்கெட் அழிச்சதே நீங்க என்னடா படுபா வைக்கலாம் அப்படின்னு கேட்டா அது அவங்க சொல்றாங்க, இங்க பாருங்க, சும்மா அந்த மாதிரிலாம் எங்க மேல பழைய தூக்கி போடக்கூடாது, நாங்க டெஸ்ட் மேட்ச் போடுறோம், நீங்க பாக்குறீங்களா, நேரா கொண்டு போய் ஐபிஎல் இறக்கிடுவாங்க அவங்க. சேவ் டெஸ்ட் கிரிக்கெட்னா எப்படி சேவ் பண்றது, ஐபிஎல் நல்ல வீரர்கள் எல்லாம் கொண்டு வந்து டெஸ்ட் விளையாட வச்சா டெஸ்ட் கிரிக்கெட் சேவ் ஆயிருன்னு சொல்லிட்டு இவங்க ஐபிஎல் பணத்தை கொண்டு போய் விதைச்சிருவாங்க ஐயா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பார். இவங்களே பாம்பை வந்து வைப்பாங்களா, அப்புறம் இவங்களே எடுப்பாங்களா, என்னய்யா இது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்துட்டு ICC என்ன முடிவு எடுத்திருக்கு அப்படின்னா, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னா டெஸ்ட் கிரிக்கெட்டை காப்பாற்ற போறோம் அப்படின்றாங்க. டெஸ்ட் கிரிக்கெட்டை அழிச்சதே நீங்க என்னடா படுபா வைக்கலாம் அப்படின்னு கேட்டா அது அவங்க சொல்றாங்க, இங்க பாருங்க, சும்மா அந்த மாதிரிலாம் எங்க மேல பழைய தூக்கி போடக்கூடாது, நாங்க டெஸ்ட் மேட்ச் போடுறோம், நீங்க பாக்குறீங்களா, டெஸ்ட் மேட்ச் நடத்துறோம், நீங்க வந்து உட்காடுறீங்களா, அப்புறம் என்ன எங்க மேல பழிய போடுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க நம்ம மேல பதிலுக்கு. அதனால இன்னைக்கு நம்ம அதுக்கு ஒன்றும் பெரிய பதிலும் கொடுக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. அது இன்னொரு பக்கம் இருக்குது. ஸோ அதனால இப்ப சேவ் டெஸ்ட் கிரிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்க அவங்க. என்ன அப்படின்னா, டெஸ்ட் கிரிக்கெட்டை பாதுகாக்கிறதுக்காக ICC வந்து ஒரு ஃபண்ட் அலாட் பண்ணுதாமா. ஐயா அலாட் பண்ணுங்க, அந்த அமௌண்ட் இந்த Jay Shah கிட்ட குடுத்துறாதீங்க, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னா, ஏய் அவர்கிட்ட தான்டா முதல்ல நாங்க அந்த நம்பி பணத்தையே கொடுக்க போறோம் அப்படின்னா அப்படின்றாங்களாமா. எதுக்குன்னு ஏன் அவர்கிட்ட கொடுக்கக்கூடாது, ரொம்ப நல்ல மனுஷனே அவரு, அவர் ஒரு பெரிய ஹோம் மினிஸ்டரோட பையன், அவருக்கு இந்த பணத்தை கொடுத்தா அதனே அவர் முறையேடுதல் பண்ண போறாரு, அவரு கையாடல் நடந்துடும் நினைக்கிறீங்களா நீங்க அப்படின்னா, ஐயா அதெல்லாம் நடக்காது, நேராக கொண்டு போய் ஐபிஎல் இறக்கிடுவாங்க அவங்க. சேவ் டெஸ்ட் கிரிக்கெட்னா எப்படி சேவ் பண்றது, ஐபிஎல் நல்ல வீரர்கள் எல்லாம் கொண்டு வந்து டெஸ்ட் விளையாட வச்சா டெஸ்ட் கிரிக்கெட் சேவ் ஆயிருன்னு சொல்லிட்டு இவங்க ஐபிஎல் பணத்தை கொண்டு போய் விதைச்சிருவாங்க ஐயா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பார். சும்மா ஃபன்னா சொல்றேன், ரைட். ஸோ அதனால வந்து என் தலைவன் Jay Shah அவர்களுடைய பொறுப்பு தான் இப்போ எனக்கு தெரிஞ்சு. அதனால வந்து அவர் சப்போர்ட் தெரிவிக்கிறாராமா. இந்த பிளானை முதல்ல கொண்டு வந்தது யாருன்னு நீங்க கேட்கணும் இந்த விஷயத்த. ஆஸ்திரேலியா, கிரிக்கெட் ஆஸ்திரேலியா தான் அந்த பிளானை கொண்டு வந்திருக்காங்க. சேவ் டெஸ்ட் கிரிக்கெட் நம்ம ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்க. எவ்வளோ பேர் சேவ் என்விரான்மெண்ட்டுங்கிறாங்க, சேவ் அனிமல்ஸுங்கிறாங்க, சேவ் டாகுங்கிறாங்க, சேவ் பூனைங்கிறாங்க, சேவ் சேவலுங்கிறாங்க. நம்ம சொல்லுவோம் சேவ் டெஸ்ட் கிரிக்கெட்னு சொல்லிட்டு இவங்க தான் அந்த பிளானை கொண்டு வந்திருக்காங்களாமா. ஆனா இந்த அமௌண்ட் யாருக்கு போய் சேராது அப்படின்னா INDIA, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து 3 பேருக்கு போய் சேரவே சேராது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நீங்க 3 பேர் ஏற்கனவே வெல்த்தியா இருக்கீங்க, உங்க பிளேயர்ஸ்க்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு நீங்க சூப்பரா ஜாலியா இருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு இந்த அமௌண்ட் கிடையவே கிடையாது. இந்த அமௌண்ட்லாம் சின்ன சின்ன நாடுகளுக்கு போய் சேரணும். அந்த நாடுகள்லாம் நிறைய டெஸ்ட் கிரிக்கெட்டை விளையாட வைக்கிறதுக்கு அவங்களுடைய வீரர்களுக்கான சம்பளத்தை அதிகரிக்கிறதுக்காக இந்த ஃபண்டை நாங்கள் அலாட் பண்றோம்னு சொல்றாங்களாமா ICC. ஸோ அதனால டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடக்கூடிய வீரர்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிக சம்பளம் கொடுத்தா அவங்க T20 நோக்கி போக மாட்டாங்க, பிரான்சைசி கிரிக்கெட் மேல அவங்களுக்கு அந்த ஒரு மோகம் குறையும்னு சொல்லி இதைத்தான் பிளானா போட்டிருக்காங்களாமா ICC. ஸோ அதனால ICC போட்டிருக்க இந்த பிளான் படி இந்த அமௌண்ட்லாம் அதுக்குள்ள செலவு பண்ணி அந்தந்த நாடுகள்லாம் வந்துட்டு டெஸ்ட் கிரிக்கெட்டுடைய வீரர்களுக்கு வந்துட்டு இந்தாப்பா எவ்வளவு பணம் சம்பளம் ஒரு மேட்ச் விளையாடினா இந்தா ஒரு டெஸ்ட் மேட்சுக்கு சம்பளம் இன்னும் அதிகமாகுது இன்னிலிருந்துன்னு சொல்லிட்டு அதிகப்படுத்தி கொடுப்பதன் மூலமாக நான் சரிங்க ஐயா உன்னைய நான் கும்பிடுறேன் சாமி, டெஸ்ட் கிரிக்கெட் விளாடுறதுக்கு எனக்கு இவ்வளவு சம்பளமா அப்படின்னு உங்க கண்ணெல்லாம் தொடச்சிக்கிட்டு T20 கிரிக்கெட்டுக்கு அவனா ஒருத்தன் வந்து என் பிரான்சைசிக்கு வந்து விளாடுறியா, ஆக்ஷன்ல உன்னை நான் 10 கோடி ரூபாய்க்கு எடுக்கிறேன்னு சொன்னா 10 கோடி ரூபாய்க்கா விளக்க நான் வெளுத்து விடுவேன். எங்க நாட்டுல எனக்கு டெஸ்ட் கிரிக்கெட் விளாடுறதுக்கு எவ்வளவு காசு கொடுக்குறாங்க, போன மேட்ச் விளாடுனதை விட இந்த மேட்ச் 1500 ரூபா அதிகமாக கொடுக்குறாங்க தெரியுமா, எதுக்குற அவன் 10 கோடி எனக்குன்னு சொல்லிட்டு இவங்களாம் அதை விட்டுருவாங்களாமா. இது இவங்களுடைய நம்பிக்கை. என்ன பண்ண முடியும், நம்பிக்கையில மண்ணள்ளி போடுறதுல எனக்கு எந்த ஒரு ஆசையும் கிடையாது. அதனால வந்து இவங்களுடைய இந்த ஆசை நிறைவேறதுக்கு வந்துட்டு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பக்கத்துல இருக்கிற கோயில நாளை காலையில போயிட்டு இவங்களுக்காக ஒரு பூஜையை போட்டு சாமி கும்பிட போறேன். Jay Shah பேர்ல முக்கியமான அர்ச்சனையை போட போறேன். நீங்களும் போயிட்டு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற கோயில ஒரு அர்ச்சனையை போட்டு வந்துருங்க. நல்லா இருக்கணும், சேவ் டெஸ்ட் கிரிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ நான் வந்து பார்க்குறது எப்படி. Okay, bye.